திராவிட மாடல் ஆட்சி அங்கே இருக்கும் என்று சொன்னால் நடக்குமா? எப்படிப்பட்ட ராமன்பா, எப்படிப்பட்ட ராமன்! அவரை பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் தம்பியா, வேட்டுவர் குலத்திலே பிறந்த குகனை தம்பியாக வைத்தவன் ராமன். வேட்டுவர் குலத்தை சார்ந்த குகனை தம்பியாக வைத்தவன், குரங்கினத்தை சார்ந்த சுக்ரீவனை தம்பியாக வைத்தவன், அரக்கர் குலத்தை விபீஷணனை தம்பியாக வைத்தவன். அவனை உள்ள விட மாட்டேன் சொல்லிட்டானப்பா. அந்த ராமனை தொழுவதற்கு யாருக்குமே அங்க இல்லை. அதனால்தான் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று இந்தியாவில் உலகத்தில் முதன் முதலாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள். யாருமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாம் இவங்க எல்லாம் இன்னும் ஆன்மீகம் ஆன்மீகம் பேசுறாங்களே. ஏம்பா இவங்க பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மீகத்துக்கு நாங்க தான் அத்தாரிட்டி சொல்றேன். ஏய், ஆன்மீகத்துக்கு அத்தாரிட்டி திராவிட முன்னேற்ற கழகம் தான்டா. இந்திய உலகத்தில் இந்தியாவிலே 1 லட்சம் கோயில்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரையிலும் கிட்டத்தட்ட 10,000 கும்பாபிஷேகங்கள் இந்த அரசு நடத்தி இருக்கிறது, தளபதி அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இதுவரை எவ்வளவு எத்தனை கோயில்கள், எவ்வளவு கோயில், கிட்டத்தட்ட 3000 ஏக்கருக்கு நிலத்தை அங்கிருந்து பறித்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்று ஒன்றையும் சொல்லி, ஏன்னா இவர்கள் எல்லாம் ஒரு நாடு, இது இந்த இனத்தையும் மொழியையும் எப்படியெல்லாம் இணைக்க வேண்டும் என்பதற்காக வடநாடு தென்னாடு என்பதெல்லாம் இங்க கூட ஒரு அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தனிநாடு கோரிக்கை வைப்பாங்க போல தெரியுது. அப்படி ஏன்பா நாங்க வைக்கிறோம் தனிநாடு கோரிக்கை, நாங்க ஏன் வைக்கிறோம்? நீங்க வச்சிருக்க போட்டிருக்கீங்க, நீங்க தான் வைக்கிறீங்க. இப்போ இந்த தேசத்தை பிரிக்க வேண்டும், மதத்தால், இனத்தால், மொழியால் இந்த தேசத்தை பிரிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு தான் வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். அம்பேத்கர் 1955 சொன்னார். சட்டத்தை இயற்றுகிற பொழுது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நண்பர்களே ரொம்ப முக்கியமா நான் நேற்று தான் அதை படிச்சேன். அவர் சொல்றாரு, வடநாடு தென்னாடு என்னைக்குமே ஒன்னா இருக்க முடியாது அப்படின்றார். ஏன்னா பார்த்தா தென்னிந்தியர்கள் கல்வியிலே முன்னேறியவர்கள், வட இந்தியர்கள் கல்வியிலே பின்தங்கியவர்கள், வட இந்தியர்கள் பிற்போக்கு சிந்தனையாளர்கள், தென்னிந்தியர்கள் பகுத்தறிவு சிந்தனையுடைய அம்பேத்கர் எழுதுகிறார்கள். வட இந்தியர்கள் பழங்கால பண்பாட்டை உடையவர்கள், தென்னிந்தியர்கள் புதுமையை விரும்புபவர்கள். இது அம்பேத்கர் வழக்கமாக சொல்லி வர்றார். ஆகவே அதற்கு அம்பேத்கர் ஒரு இது சொல்றார், ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். தென்னிந்திய மாநிலங்கள் ஒன்று சேர்த்து ஒரு கூட்டமைப்பு, federation of southern states, Ambedkar சொல்றார். இதெல்லாம் ஒண்ணு சேர்த்து federation of the southern states, வட இந்தியா மாநிலங்களை சேர்த்து ஃபெடரேஷன் ஆஃப் நார்த் இந்தியா என்று பேசுகிறார். அப்ப இரண்டையும் பிரிச்சுட்டா மத்தியிலே ஒரு அரசு வேண்டுமே. அதற்கு அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள், இரண்டையும் சேர்த்து சம வாக்குறுதி அளிக்க வேண்டும், கான்ஃபெடரேஷன் ஆஃப் the India.
அம்பேத்கர் சொல்றார் சார், நாங்களா சொல்றோம்? ஏன்னா மொழியால் வேறு, மொழியால் நீயும் நானும் வேறு, இனத்தால் நீயும் நானும் வேறு, உடையால் நீயும் நானும் வேறு, சாப்பிடுற சாப்பாட்டால் நீயும் நானும் வேறுப்பா. நாம எல்லாம் ஒன்னா இருக்கணும்னா இதையெல்லாம் மறந்து இருக்க வேண்டும் அல்லவா? தென்னாட்டில மட்டும் கிட்டத்தட்ட நம்ம பகுதியில் மட்டுமே கிட்டத்தட்ட 120 எம்பிகள் தான் இருக்கிறோம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா, எல்லாம் மகாராஷ்டிரா, இதெல்லாம் சேர்த்தோம்னா 120 எம்பிகள் தான் இருக்கிறோம். ஆனால் வடநாட்டில் 414 பேர் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் எப்படி? இதுக்கெல்லாம் காரணம் 150 ஆண்டுகளுக்காக கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகள் அழிந்து கிடந்த இந்த இனத்தையும் மொழியையும் காப்பதற்காகத்தான் திராவிட இயக்கம் தோன்றி இருக்கிறது. தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இங்கே நண்பர்களை சொன்னது போல இங்க எல்லாம் எனக்கு முன்னாடி எல்லாரும் நிறைய எடுத்து சொல்லியிருக்காங்க. பல்வேறு வகையான திட்டங்கள். சமீபத்தில் ஒரு கையெழுத்து பண்ணோம்னா ஜனாதிபதி தான் கையெழுத்து போடணும். பிரதமரை நியமிக்கணும்னு சொன்னா அவர் தான் நியமிக்கணும். எந்த சட்டமாக இருந்தாலும் ஜனாதிபதியினுடைய கையொப்பம் இல்லாமல் அங்க எதுவுமே பண்ண முடியாது. ராம்நாத் கோவிந்த் அவரு ராஜஸ்தானுக்கு போறார். ராஜஸ்தான்ல ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போறார். அவர் போன உடனே உள்ள போறார். உள்ள போறதுக்கு போன உடனே வழியில் இருக்கிற கேட்டில் இருக்கிறவங்க மறிச்சிடலாம், நீங்க உள்ள போகாதீங்கன்றான். இல்லப்பா, நான் சாமி கும்பிட தான் வந்திருக்கிறேன், நான் இந்தியாவுடைய ஜனாதிபதி, என்ன உள்ள விடணுமே அப்படின்னு உடனே போகக்கூடாதுன்னு சொன்னான். என்னன்னு கேட்டா அவர் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர், நீங்க உள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னார். உலகத்துல எங்கன்னா நடக்குமா சார்? தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? அனைத்து ஜாதியினரும் அறிஞராகலாம் தளபதி சட்டத்தை கொண்டாந்தார். ராம்நாத் கோயங்கா அவர்கள், ராம்நாத் கோவிந்த் அவர்கள் கோயிலுக்குள்ள போக முடியல. இப்ப இந்த அம்மா புதுசா வந்திருக்குது. இந்த அம்மாவும் அதே மாதிரி திரௌபதி முர்மு. அந்த அம்மா நான் கூட திரௌபதி உடனே நம்ம திரௌபதி அம்மன் பேரை வச்சுக்கிறாங்கன்னு நான் நினைச்சேன். அந்த அம்மா போனாங்க எங்க பக்கத்துல இருக்கிற இதுல வந்து இந்த பூரி கோயிலுக்கு. அவங்களையும் உள்ள விடல. இன்னைக்கு இந்த நூற்றாண்டில் தமிழகத்தில் நடக்குமா? ஏன்னா அங்க திராவிட மாடல் ஆட்சி இல்லை. தளபதி என்கிற ஒரு மனிதன் அங்கே பிரதமராக இல்லை. இப்படிதான் ஒன்று நினைச்சு பார்க்கறோம்னா அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழல் வடநாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. அயோத்தி ராமர் கோயில் எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. 500 ஆண்டுகள் போராட்டத்துக்கு ராமர் பிறந்த இடம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா ராமரை பத்தி சொல்லணும்னா மண்ணு புகழ் கௌசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோமுண்டிகள் சென்று வித்தாய் செம்பொன் சீர் கண்ணினம்மா மதில்படை சூழ் கணபுரத்து கருமணியே என்னுடைய என்னமுதே ராகவனே தாலேலோ என்று பாடு. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிந்தரவு கண்டேன் செருக்கிளரும் பொன்னாடி கண்டேன். தமிழகத்தை இந்தியாவை வழி நடத்துகிற ஆற்றல் இந்தியாவில் ஒரே ஒரு தலைவனுக்கு மட்டும்தான் இருக்குது. அது நம்முடைய தளபதிக்கு மட்டும்தான்.
சட்டமன்றத்தில் பாத்தீங்களா, ஒரே நாடு ஒரே தேர்தல். எல்லா முதலமைச்சரும் பார்த்து பேசாம கப்பிச்சு உட்கார்ந்திருந்தான். நம்ம முதல்வர் பார்த்தாரு, சட்டமன்றத்தில் தீர்மானத்தை போட்டாரு. ஏய், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கவே நடக்காது, போடா வேலையை போடுறாங்க. தீர்மானம் கொண்டாந்தார். எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல்? நான் ஏற்கனவே சொன்ன போது, நீ நானும் மொழியால் வேறு, நீ நானும் இனத்தால் வேறு, நீ போடுற சட்டை வேற, நான் போடுற சட்டை வேற, நீ சாப்பிடுற ரொட்டி வேற, நான் சாப்பிடுற சோறு வேற, நீ நான் எப்படி ஒன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி வைக்க முடியும்? நீ எப்படி எந்த சட்டத்தில் கொண்டாடுறீங்க? இவைகளெல்லாம் இதை வந்து கொஞ்சம் இனத்தையும் ஜாதியையும் பிரித்து பார்த்து இந்தியாவை சிதைக்க முயற்சிக்க பார்க்கிறார்கள். அவைகளையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அத்தனை பேரும் போர்வாளாக திகழ வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் புதுசாக தேர்தலில் ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு அற்புதமான அமைச்சர் MRK Panneerselvam, அற்புதமான அவன் தான் மூத்த மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீ MRK Panneerselvam தான். அவங்க அப்பா எனக்கு குருநாதர். நான் 1967 வந்து 66 67 SLC, நான் SLC படிக்கிற போது எங்க ஊருக்கு கிளை திராவிட முன்னேற்ற கழகத்தில் SLCயில் படிக்கிற போது கிளைக்கழக செயலாளராக இருந்தவன் நான் தான் எங்க தென்னார்காடு மாவட்டத்திலே. அப்ப அவங்க அப்பா தான் எனக்கு குருநாதர். அது மட்டும் இல்லை, அந்த நேரத்திலே போய் வட்ட செயலாளர் எலெக்ஷன், விழுப்புரத்தில் வட்ட செயலாளர் எலெக்ஷன், சிந்தாமணி ஜெயராமன் வட்ட செயலாளர் எலெக்ஷன் இருந்தார். அவருக்கு நான் போய் ஓட்டு போட்டேன். ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, எங்க உடம்புல ஓடுற ரத்தம் பூரா அது திராவிட இனத்தை சார்ந்தது. மொழியும் இனமும், மொழியையும் இனத்தையும் நாங்கள் சுவாசமாக சுவாசித்துக் கொண்டிருக்கிறவர்கள் தமிழர்கள். ஆகவே தமிழகத்தை பொறுத்தவரையில் 40 தொகுதியிலேயும் உதயசூரியன் உதிக்க வேண்டும், உதிக்க வேண்டும்.